K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கறவை மாடுங்க, ஒரு ஜெட் பிளாக்ல பேய்க்காரியில் வரக்கூடிய காரி காலக்கண்ணுங்க, ஒரு மயில காலக்கண்ணு, ஒரு செவல காலக்கண்ணுங்க. விற்பனை பதிவு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு விற்பனை பதிவு இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் நிறைய இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க நீங்கள் எப்பவும் போல் ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னீங்கனாலும் அட்வான்ஸ் புக் பண்ணிங்கன்னா போதும், கொண்டாந்து தெளிவாக நம்ம டெலிவரி பாதுகாப்பான வசதி வாகன வசதியில் பண்ணி கொடுத்துட்றோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்ல நண்டு சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்றுங்க. கால் கருப்பு, அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல் சுழி சுத்தத்துலேங்க இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. நந்தி முகமாட்டு இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல வெளிச்சமான முகத்தில், கண்ணாமூலியில், கொம்பு தலையில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. தோல் நைஸு நல்ல தோல் நைஸுங்க. கண்ணோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு புடி வருங்க. நல்ல திமிழ் அமைப்பு, வாய் கடிசு நல்ல தெளிவாக இருக்குதுங்க. எது வச்சாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடிசு இருக்குதுங்க. குழாம்புனாலும் நல்லா ஆச்சில் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பு இருக்குது. கண்ணாமூலி, மாடு நீளம் உயரம் எல்லாமே சுத்தமாக இருக்கக்கூடிய கன்றுங்க. மயில கன்று, ஒரு பத்து மாதமான சுழி சுத்தமான காலக்கண்ணுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு ரூபா பட்ஜெட்டுங்க. நல்ல நீளத்தில் உயரத்தில் இருக்கும். கால் கருப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் தெளிவான கால் கருப்பு இருக்குங்க. கண் நல்ல படபடப்பு, ஃபோர்ஸ், சுறுசுறுப்பும் நல்லா இருக்குங்க. எங்கே கொண்டே கட்டினாலும் நல்ல வாய் கடிச்ச மேயக்கூடிய அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அடிவயிறு தொங்கல் இல்லை, நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா நெட்டாக பேக் மாட்டிலையும் நல்லா புட்டாணி வந்து இறக்கம் இல்லாமல் நல்லா பின்மாடு ஏற்றத்தில் நல்லா முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் நல்லா சட்டத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு கன்றுகள் மாடுகள் அப்படிங்கிறது ஒரு நூல் பெருசாகவும் தெரியும், ஒரு நூல் சின்னதாகவும் தெரியுங்க. அது என்ன வயசு, எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்கிறோம். அதை வச்சு நீங்கள் கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கணுங்க. இந்த கன்றுக்கு ஏதாவது ஜோடி கன்று இந்த முகத்தில் கொம்பு தலையில் உங்கள்கிட்ட இருந்தாலும் என்ன உயரம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மேட்ச் பண்ணி போட்டு நம்ம எடுத்துக்கலாமுங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறதும் தெளிவாக கொடுத்தாச்சுங்க. கன்று வந்து இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா முடிகள்லாம் கழிஞ்சு நல்ல வெண்மையான மயிலையில் வந்து சேரும். கால் கருப்போட நல்ல நிறக்கால் சுத்தத்தில் தோல் நைஸான கன்று, பின்மாடு ஏத்தம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. சுறுசுறுப்பு படபடப்பு நல்ல தெளிவான கன்றுங்க. ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டாம் மீத்து கிடாரிங்க. சுழி சுத்தமான கிடாரி, கண்ணு சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல மடி செட்டு இருக்கக்கூடிய கிடாரிங்க. காம்புனாலும் பூங்காம்பு. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். முழு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்து பால் கறந்து முடிச்சு எந்திரிக்க வரைக்கும் தெளிவான கறவை வீடியோ போட்டிருக்கோம். நேரில் வந்து கறந்து பார்க்க விரும்புகிறவங்க முன்கூட்டியே நீங்கள் அட்வான்ஸ் புக் பண்ணிவிட்டு கறந்து பார்க்க வாங்க. வர மாதிரி இருந்தால் காலையில் ஒரு எட்டு மணி அனுசரித்து வரலாமுங்க. சாயந்தரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலுலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே வந்து கறந்து பார்த்துக்கலாங்க. வந்து பாருங்கள். மாடு வந்து கறவைக்கு நிற்கலினாவோ இல்லை அதாவது உங்களுக்கு நம்ம பால் அளவில் வந்து கம்மியாக எச்சு கம்மியாக இருந்தாலோ நீங்கள் வந்து அட்வான்ஸ் திருப்பி வாங்கிக்கலாங்க. இல்லை அப்படியே அனுப்பிச்சு சொன்னீங்கனாலும் தாராளமாக நீங்கள் அனுப்பிச்சி கொடுத்துடலாம். மாடு வந்து ரெண்டாம் ஈத்து மாடுங்க. ரொம்ப சாதுவான மாடு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருவட்டும் இல்லை, ஒரு அளவு தரமான கிடாரி. மடி செட்டுங்க, கண்ணு கால கண்ணு, பால் கறவை இருக்குது, ரொம்ப சாதுவான குணம் இருக்குது. மற்றபடி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மயில பூச்சிக்காலைக்கு உண்டான நேரத்தில் நல்ல இடக்கணத்தில் பேக் வெயிட்டில் நல்ல பின்மாட்டில் நல்ல வெயிட்டான மாடுங்க. இன்னும் அடுத்த ஈத்தில் வந்து பார்த்திங்கன்னா கறவை எச்சே வருங்க. இந்த ஈத்து நம்ம சொல்லக்கூடிய கறவை அப்படிங்கிறது இப்போ தான் மாடு வந்திருக்குதுங்க. வந்து இறக்கி நம்ம கறந்து பார்த்துருக்குறோம். நேற்று கறந்து சாயந்தரம் வீடியோ எடுத்த வீடியோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக கறந்துட்டோம். இன்றைக்கி ஒன்றரை ஒன்றே முக்கால் லிட்டரு காலையிலே இருந்ததுங்க. ஒரு நேரத்துக்கு ஒரு ரெண்டு லிட்டர் பால் எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு சரியாக வருங்க. மாடு காலக்கண்ணுக்கு பத்து டு பன்னெண்டு நாள் ஆச்சுங்க. நல்ல ரெட்டை தமிழ் கன்று. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாடு கறவை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கன்றுக்குட்டி பார்த்தோம்னாவே தெரியுங்க. ஒரு பன்னெண்டு பதினாலு பாஞ்சு நாளுக்குள்ளே இருக்கக்கூடிய கன்று நல்ல திமிலேத்தம், கன்று நல்லா ஊறி இருக்குதுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து கறந்தது போக கண்ணுக்கு எச்சாகவே இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்த்தம். காலணிக்க வேண்டியதில்லை. நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் பால் நீங்கள் எதிர்பார்த்துக்கலாம். கன்று காலக்கண்ணுங்க, சுழி சுத்தம். மாடு வந்து பார்த்திங்கன்னா மயில மாடு, ரெண்டாம் ஈத்து கிடாரி, காம்புனால பூங்காம்பு. இந்த வீடியோவில் நீங்கள் ஆரம்பத்துலேருந்து நோட் பண்ணிங்கன்னா தெரியுங்க, எந்த இடத்துல பின்னத்தாங்கால வச்சுருக்குதோ அந்த காலை ஒரு நூல் கூட நகர்த்தி இருக்காதுங்க. ஏன்னா அந்தளவுக்கு நல்லா சாதுவான மாடு. தலையத்திலே ரொம்ப தெளிவாக பழக்கி வச்சுருக்கிறாங்க. கற்கா மயிலையில் நேரம் ஒரு ரெண்டு லிட்டர் பால் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலக்கண்ணோட கறவை காலணிக்காமல் ஒரு மாடு வேணும்னா இந்த மாட்டை செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய மாடு வாங்கிட்டோம், ஏகப்பட்ட தொந்தரவு அனுபவிச்சிட்டோம், எந்த தொந்தரவும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு மாடு கொடுங்கன்னு நிறைய கேட்குறீங்க. இந்த மாடு நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் அனுப்ப முடியறது இல்லைங்க. நம்ம மேலும் மறந்துடுறோம். முடிஞ்ச அளவுக்கு நோட் பண்ணி வச்சு சொல்கிறோங்க. யாருக்கு வீடியோ பார்க்குறீங்களோ நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் சரி, இந்த மாடலில் கறந்தே பார்க்கணுங்கிறது இல்லைங்க. எங்கே வேணால் எவ்விடத்துக்கு வேணால் கொண்டு போய் கட்டலாம். ரெண்டு கையில் வேணாலும் கீழே பாத்திரத்தை வச்சு படப்படன்னு அடிக்கிற மாதிரி இருந்தாலும் அடிச்சுக்கலாமுங்க. நீங்கள் அதே மாதிரி தீவனம் அப்படி தானுங்க. எந்த தீவனம் போட்டாலும் கழிக்காமல் சாப்பிடும். ஒரு ரெண்டாம் ஈத்து கிடாரி, நல்ல கிடாரி, புதுசாக பால் கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தரமாக கறந்து பழைய பழகக்கூடிய அளவுக்கு ஒரு மாடு வேணும்னா இந்த மாட்டை செலக்ட் பண்ணுங்கள். மாடு வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்து பின்னாடி கறந்துட்டு எந்திரிக்க வரைக்கும் வெச்ச காலம் நகராமல் இருக்கக்கூடிய மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. முழு விவரங்களுங்கிறது ரெண்டாம் ஈத்து பன்னெண்டு நாள் ஆன காலக்கண்ணுங்க. நேரம் கறவை ஒரு ரெண்டு லிட்டர் எதிர்பார்க்கலாம். சுழி சுத்தம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. நாளைக்கு கறந்து முடிச்சிங்கனாலும் கண்ணூர் பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது ரூபாய்க்கு வந்துடுங்க. மாடு வந்து மறுபடியும் சினையில் கொடுத்தீங்கனாலும் ஒரு நாற்பது ரூபா பட்ஜெட்டுக்கு விற்றுக்கலாம். எந்த காலத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா பணம் போகாதுங்க. அடுத்த வீடியோ பதிவில் பார்க்குறது ஒரு நாலு பல் தலையீத்து கிடாரிங்க. இது முழு கறவையும் பாருங்கள். ஆண்களும் கறக்கலாம், பெண்களும் கறக்கலாமுங்க. முழு விவரங்கள் அப்படிங்கிறது தெளிவாக போட்டிருக்கிறோம். பார்த்துட்டு மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க.
பல்லு வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க, செவலை கிடாரி. கன்று போட்டிருக்கிறது வந்து இப்போ பிறந்திருக்கக்கூடிய கன்று அப்படிங்கிறது நல்ல ஜெட் பிளாக்காக வரக்கூடிய காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. தாயும் கன்று ரெண்டுமே சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. தலையீத்தில் இந்த அளவுக்கு குணகுணத்தில் நிற்கிது அப்படின்னா இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த இதெல்லாம் ஒன்றும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. நல்லா பழைய டைப்பான மாடு, கால் கருப்போட சுழி சுத்தத்தில் ஒரு நாலு பல்லில் தலையீத்து மாடு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாடை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இன்னொரு ப்ளஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா காராம்பசு கன்று, கிடாரி கன்று, வாழை இருக்கும், கையால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. இது அவங்களே வந்து கறந்து காமிச்சிருக்கிறாங்க. பெண்களும் கறக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ நம்ம அட்டாச் பண்ணிக்கிறோம். ஆண்களும் கறக்கலாமுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றேகால் ஒன்றரை லிட்டர் பால் தாராளமாக கறந்துட்டு கன்று கொடுக்கலாம். நல்லா பராமரிச்சிங்கன்னா உங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கறவை இந்த ஒரே மாடு வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக கறக்கும். மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடசல் டைப்பான மாடு, கறி மாடு கிடையாதுங்க. முழு விவரங்களை பாருங்கள், வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். தனிப்பட்ட முறையில் வேணுனாலும் வீடியோ வாட்ஸ்அப் மூலிமா பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. ஒரு நேரத்துக்கு ரெண்டு நேரத்துக்கு கறவை வீடியோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கிட்டால். அதே மாதிரி மாடு வந்து பார்த்திங்கன்னா கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாத கால் கருப்புங்க. கன்று செம குவாலிட்டியான கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ஒழுக்கமான மாடுங்க. அதே மாதிரி மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அம்மை தழும்பு, பழைய அம்மை தழும்பு கன்றுக்குட்டியாக இருக்கும்போது வந்து அம்மை தழும்பு இருக்குமுங்க. அதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. வேணுங்கிறவங்க பிடிச்சிருந்துன்னா மேலே கொடுத்துருக்க நம்பரை கூப்பிட்டு சரி பார்த்து எடுத்துக்கோங்க. விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. மூணாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க. நாலாவது விற்பனை பதிவில் பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெட் பிளாக்குங்க. நல்ல பேய்க்காரி டைப்பில் வரக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. காராங்கன்று, காளைக்கன்று, அருந்தாடை, சுழி சுத்தம், வவுறு தொங்கல் இல்லைங்க, குறைப்பழுது கழிப்புச்சொல்லி கிடையாது. திமிழ் அமைப்பு நல்ல ரெட்டை திமிழ் அமைப்புங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. வாழருக்கும் தெளிவாக இருக்கும். கைகால் ஊக்கம், குழம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குது. கன்று ஜெட் பிளாக்கான வந்த கன்றுங்க. இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குதுங்க. மிரட்டிட்டோம்னா ஆட்டோ ஓவர் ஆட்டோ. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அழகாக நம்ம நட நடக்க வச்சு வீடியோ போட்டிருக்கிறோம். கால்முதி, நீளம், உயரம், அருந்தாடை, தொப்புள் கொடி இல்லை, வால் சன்னம் எல்லாத்துலேயும் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைப்பான மாடுகள் கன்றுகள் பிடிக்கும். உங்களுக்கு இந்த காரி கன்று ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கன்று ரொம்ப ஜெட் பிளாக்குங்க. வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். கண்ணாமூலி மற்றபடி கொம்பு தலையிலையும் ஒன்றும் கழிக்காத அளவுக்கு தெளிவாக இருக்குது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. தாடை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு நூல் மாதிரி நல்ல பேப்பர் மாதிரி நைஸான தாடைங்க. எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட் தானுங்க.
ஒம்பது மாதமான சுழி சுத்தமான நல்ல ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய நல்ல பேய்க்கறியாக வரக்கூடிய கன்று, காரை காராங்காலை கன்றுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஐநூறுங்க. நேற்று போட்டிருந்தோம் அந்த கன்று வேறேங்க, இன்றைக்கி போட்டிருக்கிற கன்று வேறு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. எந்த மாடு எந்த கன்று கொண்டு வந்திருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரைங்கிறது கண்டிப்பாக போட்டுறோமுங்க. நீங்களும் வாங்கிட்டு போய் நல்ல முறையாக தெளிவாக பூச்சி மாத்திரைகள் போட்டு நல்ல முறையாக பராமரித்து வந்தீங்கன்னா கன்றுகள் மாடுகள் நீங்கள் கொடுக்குற தீவனத்தை பொறுத்து மாடு வந்து எந்திரிச்சு நல்லா பளபளன்னு வந்து சேருங்க. நம்மகிட்ட வாங்கிட்டு போய் காலக்கண்ணில் வந்து ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு போய் ஐம்பதாயிரம் அறுபதாயிரத்துக்கு விற்றவங்களும் நிறையா இருக்கிறாங்க. முப்பதாயிரம் முப்பத்தாயிரத்துக்கு வாங்கிட்டு போய் மீண்டும் வந்து அந்த இருபது இருபத்தஞ்சுக்கு தான் இரு பத்து விற்கக்கூடிய அளவுக்கு வளர்த்தக்கூடியவங்களும் நிறையா இருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தரம் அது எப்படி வளர்த்தணுங்கிறது தெரியணுங்க. அப்புறம் வந்து ஒரு சில நண்பர்கள் சொல்கிறது வந்து இந்த ஊசிக்கு பிறந்தா கன்று நல்லா வராது, பூச்சிக்காலைக்கு பிறந்தா மட்டும்தான் கன்று நல்லா வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க. ஊசிக்காக இருந்தாலும் காளைக்கு சேர்த்து பிறந்தாலும் அதோடைய விந்தணுக்கள் அப்படிங்கிறது காங்கேயமோட விந்தணுக்கள் தான். அதாவது ஊசிக்கு அப்படிங்கிறது கிராஸ் ஊசி போட்டால் கண்ணே மாறி போயிருங்க. ஊசிக்கு பிறந்த கன்று நல்லா வரும், ஊசிக்கு பிற காளைக்கு பிறக்கிற கன்று வந்து நல்லா வராது அப்படிங்கிறதும் கிடையாது. கன்று நல்லா வளர்த்தணுங்க, காளைக்கன்று வளர்த்த தெரியணும். அதுக்கு அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா வளர்த்தனா அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணெல்லாம் கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்திங்கன்னா நல்ல மா ஹெவி சைஸில் மாடாக வந்து சேரும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா செவலை கன்று, கெடாரி கன்றுங்க. நீளம் உயரம் நல்லா வடவடன்னு இருக்கும். மேய்ச்சலில் நல்ல வாய் கடிச்சான மேய்ச்சல். அதே மாதிரி கொம்புதலை கண்ணாமூடி எல்லாமே இருக்குங்க. லேசான வாடல் பதமாக இருக்கிறத தவிர மற்றபடி கண்ணில் எந்த கோளாறும் கிடையாதுங்க. நல்லா அழகு செவலையாக வந்து சேரக்கூடிய கன்று. நீளத்தில் நல்ல நீளமான மாடுங்க. அருந்தாடை கால் கருப்பு எல்லாமே இருக்கும். நல்லா மேட்சிங்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துல வந்து தெளிவான மாடாகிக்குங்க. காட்டு மேய்ச்சிருந்து இல்லை கைமேப்பு இருந்து மேய்ச்சிங்கனாலும் மாடு தினம் டிஃபன் நீங்கள் கொடுக்குறத பொறுத்து மாடு தெளிவாக வந்து சேர்ந்துருங்க. கண்ணோட விவரங்கள் அப்படிங்கிறது பத்து மாதமான கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நெத்தி கண்ணாமூடி எல்லாமே தெளிவாக தான் இருக்குது. அருந்தாடையில் இருக்குது, வாழறக்கும் தெளிவாக இருக்குது, மடிகாம்பு சுத்தம் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. நல்ல தோல் நைஸு, கறவையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையாக கறக்கூடிய அளவுக்கு நல்ல தோல் நைஸ் இருக்குது. மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிட்டு எடுத்துக்கங்க. நம்ம போடக்கூடிய பதிவுகள் வந்து நீங்கள் உடனுக்குடன் நீங்கள் யூடியூப் ஆன் பண்ணி வரணும் அப்படின்னா நம்ம டெய்லி போடக்கூடிய விற்பனை பதிவுகளை மிஸ் பண்ணாமல் பாட்டு வந்தீங்கன்னாவே நம்ம விற்பனை பதிவு போடுறதையும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இல்லை அப்படின்னாலும் யூடியூப் சேனலுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா யூடியூப்பில் போனீங்கன்னாவே முன்னாடி வந்து நிற்குங்க. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரிபார்த்து கூப்பிட்டு நீங்கள் தெளிவு பண்ணி அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிற தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.